Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் இந்தியா ஜெயிச்சிட்டாங்களா 48 ரனில். Yes, India 238 for 7, New Zealand 190 for 7. அவ்வளோதான் எடுக்க முடிஞ்சது. இன்றைக்கி தேதிக்கு இந்தியாவோட பெஸ்ட் ஃபார்மேட்னா அது T20 format தான். ஏன்னா டெஸ்ட் மேட்ச்லாம் தோத்துட்ருக்கோம், சீரீஸு ஒன் டே சீரீஸ்லாம் தோக்குறோம். T20 World Cup defending champion வேறு நம்ம. போன வருஷம் ஏஷியா கப் வேறு ஜெயித்தோம் T20யில். ஜிஜி அவர் எவ்வளவோ ட்ரை பண்ணார், இதையும் ஒரு வழி பண்ணி காட்டுறேன் பார், கன்ஃபியூஸ் பண்ணுறவங்கள அப்படின்ட்டு கில்லை கொண்டு வந்து நடுவில் வச்சார் T20யில். நிதிஷ் ரெட்டியை கொண்டு வந்தார். நேற்று ரிங்கு சிங் கடைசியாக அடித்த 44 run was very very vital. 24 பாலில் 4 4 3 6. அவரை சேம் டீமில் சேர்த்துக்கவே இல்லை. ஆர்கியூபிளி the best ஃபினிஷர்னா ரிங்கு சிங் தான் as of now. Well lefty Gill accommodate பண்ணுறதுனால whole batting order was a mess. So realise பண்ணிட்டாங்க, டிஃபெண்டிங் சாம்பியனு நம்ம நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் மாற்றி ஆகணும் டீம்னு மீடியாலாம் சத்தம் போட்டு போட்டு பப்ளிக் சத்தம் போட்டு இந்த டீம் எடுத்தாங்க. This is the by far the best team except Shreyas Iyer ஏன் அந்த குரூப்பில் இருக்காருன்னே தெரியல. திருப்பி இன்ஜுரி நேற்று விளையாடல, ஜஷ்வால காணும். ஏன்னா அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ரிசர்வ்ல போலர்ஸ் வின்னிங் டோர்னமெண்ட் இன்னும் குல்தீப் இருக்காப்புல, ரவி பிஷ்னாய், ஹர்ஷித் ராணா இருக்காப்புல. வெரி குட் சைட். இதுதான் வேர்ல்ட் கப் சைட். டெஃபினட்டாக they do very well. 239 is a big chase, any ground any team, யாராக இருந்தாலும் சரி. அதுவும் இல்லாமல் ப்ராப்ளம் வந்து நீங்கள் ஏர்லியராக விக்கெட்டை லூஸ் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், ரன் ரேட் ஏறிட்டே போவோம். அதுக்கு மாதிரி கான்வே ரச்சின் சீக்கிரமே அவுட் ஆகிட்டாங்க. ஒரே ரனில் 2 பேர் அவுட்டு, பேட் ஸ்டார்ட். கேப்டன்சி பிளண்டரிங் என்ன நான் பார்த்தேன்னா, ஒரு மிச்சல் சாட்டரே சொல்கிறேன். இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது லாஸ்ட் ஓவர் தூக்கி டேரல் மிச்சல்கிட்ட கொடுத்துட்டாரு, ஒரு ஓவர் நீ போடுன்னு. எதுக்குங்கிறேன் நான். அந்த நல்ல போலர் தான் அவரெல்லாம், மிடில் ஓவரில் 3 விக்கெட்டு விழுந்தப்போ வர போலிங் போடக்கூடியவர். அவரை போய் நீங்கள் லாஸ்ட் ஓவரில் கொடுத்தீங்கன்னா 21 ரன் அடிச்சிட்டாங்க அந்த ஓவரில். வேற சாட்னர்கிட்ட ஒரு ஓவர் பாக்கி இருந்தது, அவர் தான் போட்டிருக்கணும். அதை அடி விழுந்து அவருக்கு உழுவிட்டோம். ப்ராபபிலிட்டி ஆஃப் டேக்கிங் விக்கெட் சாட்னருக்கு தான். அது இல்லாமல் அவரும் வேறு கொடுத்தாரா டேரில் மிட்செல் 20வது ஓவரு. அண்ட் கிளென் பிலிப்ஸ் அவர் வேறு நடுவில் வந்து கொடுக்கணுமேனு ஒரு ஓவர் கொடுத்தாரு, அதில் வேறு 20 ரன் போட்டு அடிச்சிட்டாங்க, கீச்சிட்டாங்க அவரை. 2 ஓவரில் 41 ரன்னு, அங்கேயே பயங்கரமாக ஸ்கோர் போயிடுச்சுன்னா 200 தான் வந்திருக்கும் அந்த ஸ்கோர். எனிவே நெவர்தஸ் நம்ம ஒன்றும் சொல்லலையே அவங்கள போலிங் போட்டுன்னு. T20 தான் ஒஸ்ட் ஃபார்மேட்டு. கான்வேக்கும் ரச்சின் ரவீந்திராக்கும் முதல்ல அவங்க 2 பேரையும் அவங்க நவுத்தி ஆகணும். அவங்க சார்பில் நான் பேசுகிறப்போ இப்போ வேர்ல்டு கப்பு கூட இந்த 2 பேர்லாம் வச்சா வேலைக்கு ஆகாது. பெஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்க அவங்களுக்கு. Tim Seifert, Finn Allen, Daryl Mitchell, Glenn Phillips, இப்படி தான் இருக்கணும் டாப் 4. டேரல் மிச்சல் நேற்று 6ஆம் நம்பர் அமிச்சார். கேப்டன்சி பிளண்டர் தான் அது. அவர் தான் கரெக்ட்லி ஃபார்மில் இருக்கார். கண்டினியூஸாக 100 100 100 ஒன் டேல அடிச்சார் இதே இந்தியன் பிச்சர்ஸில் போன வாரம். அவரை கொண்டு போய் நம்பர் 6 கம்மி பால் இருக்கும்போது அனுப்புறீங்க, அதுவே ஒரு பெரிய பிளண்டர். அவரை மேலே தான் அனுப்பிச்சிருக்கணும் நீங்கள் பேட்டிங்கை. எக்ஸ்ட்ராஸ் பிரமாதமாக இந்தியா போலிங் போட்டாங்க. ரெண்டே ரெண்டு வைடு தான். ஆனால் நியூசிலாந்து 14 வைடு போட்டாங்க. Suppose to be discipline bowling அவங்களுக்கு எப்போதும். கெட்டு 14 வைடு சேர்த்திங்கன்னா 22 ஓவர்ஸ்க்கு போட்டிருக்காங்க போலிங்கு. அப்படி தான் அந்த கணக்கு. And India bowled well and fielded well. Catch தான் கொஞ்சம் ரிங்கு சிங்கும் ஒரு கேட்ச் விட்டார், இஷான் கிஷனும் விட்டார். 2 பேருமே கம்பேக் பிளேயர்ஸ். அவங்க 2 பேருமே கேட்ச் விட்டாங்க. பட் அது காஸ்ட்லி ஆகல, நம்ம ஜெயிச்சிட்டோம். ரிங்கோட 229 ஸ்ட்ரைக் ரேட்டு தான் வெரி வெரி க்ரூஷலிங்க. Obviously Abhishek Sharma also.
And third wicket partnership 51 Tim Robinson. இதே மாதிரி பேரில் இங்கிலாந்து ஒரு பிளேயர் இருந்தார் 30 வருஷம் முன்னாடி, தேடி பாருங்க கிடைக்கும். கிராம் கூச் கூட விளையாடிட்டு இருந்தார். ஃபோர்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் ஒரு 79 Glenn Philip and Chapman. Glenn Philip அவர் இருக்கிற வரைக்கும் மேட்ச் ஆனில் தான் இருந்தது. ஏன்னா 40 பால்ஸில் 78, 4 4 6 6, strike rate of 195. Our out ஆனார் 13வது ஓவரில், அதுக்கப்புறமே படுத்துருச்சு மேட்ச், அவ்வளோதான். ஏன்னா லாஸ்ட் 7 ஓவரில் 107 ரன் வேணுங்க. எங்கேருந்து நீங்கள் 107 ரன் யார் அடிக்கிற? ரசல் அம்பாசல் ரெண்டு பேர் இருந்தால் கூட கஷ்டம் தான். Tough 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 ask. Last 5 ஓவரில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 95 ரன் வேணும், 19 run run rate required. Daryl Mitchell try பண்ணார், பட் அவரை லேட்டாக அமிச்சது ஒன்று. அண்ட் காட் பிஷ்னாய் சப்ஸ்டிடியூட் அவர் தான் பிடிச்சாருன்னு. அக்ஷர் பட்டேல் இன்ஜுரி ஆச்சுன்னு அவர் 18 பால் 28 அவர், strike rate of 155. Should bat higher in the order இனிமேல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வெரி குட் கேட்ச், லாங் ஆஃபில் ஓடி போய் பிடிச்சார் ரவி பிஷ்னாய். அண்ட் மிச்சல் சாட்னர் அவர் ஒரு 20 not out. வேறு என்ன பண்ண முடியும் அவர்? கிளார்க் அவங்க போலர் பிக்சர் போட்டிருக்கோம் பாருங்கள். ஆறாவது ஸ்டம்பில் நின்று ஃபுல் டாஸ், அதுவும் நின்ன இடத்துல தூக்கி வெளில அடிச்சிருக்கலாம் அவர். அவர் இருக்கிற பவர்லுக்கு ஆறாவது ஸ்டம்பில் போய் அடிச்சாரா, மிஸ் டைமிங் அடிச்சு லாங் ஆன்ல ரிங்கு சிங் கேட்ச் பிடிச்சிட்டாரு. நம்ம சிவம் டூபே சிஎஸ்கே பிளேயரு இது ஹேட்ரிக்கில் வந்துட்டார் டக்குன்னு. ஆமாம், ரெண்டு பேரை கண்டினியூஸாக அவுட் பண்ணதுனால. ஹர்ஷதீப் சிங் ஒரு wicket 1 for 31, Hardik 1 for 20, Bumrah 3 over 29 wicket இல்லை, worrying factor. And Axar Patel 1 for 42 injury ஆயிடுச்சு. வரும் நான் முதலே சொன்ன டியூவில் ஒரு பவுலர் உலகத்திலே நல்லா போட முடியும், அது வரும் தான். வருண் சக்கரவர்த்தி டியூ வேறு இருந்தது, டியூலேயே அவர் பாருங்கள் 4 ஓவர் போட்டு 37 run 2 wicket. 2 wicket was very very crucial. Dube வந்து அவரோட மீடியம் ஃபாஸ்ட்டில் ஒரு 2 விக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டார். அதனால தான் மேட்ச் ஜெயிச்சாங்க. நாளைக்கு ரெண்டாவது T20 அது என்ன நடக்குன்னு அப்புறம் பார்ப்போம். இந்த மேட்சை பற்றி நீங்கள் சொல்லிங்க என்ன நினைக்கிறீங்கன்னு. ஒரே பத்தாவது லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப். இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.